தடம் பதிக்க வேண்டும் என்று ஒருத்தர் தீர்மானித்தார். அவருடைய கரியர் சாய்ஸ் வந்து ஏரோநாட்டிக்ஸ். இப்போ இந்த ஏரோநாட்டிக்ஸ் துறையில் செல்ல வேண்டும் என்றால் பல படிப்புகளை படிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ ஏரோநாட்டிக்ஸ்ல பைலட் ஆகணும்னா பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சா போதும். அதுக்கப்புறமா நீங்க கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கிட்டு பைலட் ஆயிடலாம். பிறகு இப்போ ஏரோநாட்டிக்கல் துறையில நீங்க விஞ்ஞானி ஆக வேண்டும் என்றால் இன்ஜினியரிங் படித்திருக்கலாம், எம்பிபிஎஸ் படிக்கலாம், இப்படி எம்எஸ்சி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் படிக்கலாம். இப்படி பல படிப்புகளை படித்தவர்களும் விமானத்துறையில வேலை செய்யலாம். வெறும் பிடெக் ஏரோநாட்டிக்ஸ் படிச்சாதான் விமானத்துறையில பிரகாசிக்க முடியும்னு ஒரு தவறான கருத்து பொதுவெளியில் நிலவுகிறது. இப்படிப்பட்ட பல மாய பிம்பங்கள் பொதுவெளியில் உலவிக் கொண்டிருக்கின்றன. ஏரோநாட்டிக்ஸ் படித்தால் மட்டும்தான் ஏரோநாட்டிக்ஸ் துறையில் ஜெயிக்க முடியும், ஏரோஸ்பேஸ் படித்தால் மட்டும்தான் ஏரோஸ்பேஸ் துறையில் ஜெயிக்க முடியும் என்பது முற்றிலும் உண்மை அல்ல. ஏரோஸ்பேஸ் படித்தவர்களும் ஜெயிக்கலாம், ஏரோநாட்டிக்ஸ் படித்தவர்களும் ஜெயிக்கலாம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் படிக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாம், மெட்டீரியல் சயின்ஸ் படிக்கலாம், எம்பிபிஎஸ் படிக்கலாம், M S C physics, M S C chemistry, M S C mathematics எல்லா படித்தவர்களுக்கும் விமானத்துறையில், விண்வெளித்துறையில் வாய்ப்புகள் உண்டு. ஆக first you choose your career, then there are multiple ways to attain your career goal. பிறகு அது தொடர்பான பாடங்களை எடுத்து நீங்கள் படிக்கலாம். சரியா? தேர்ந்தெடுக்கும் போது என்ன பண்ணணும்னா, இன்றைய தேதியில் எது உச்சத்தில் இருக்கிறதோ அந்த தொழில்நுட்பம் சார்ந்து படிக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு நாலு வருஷம் இன்ஜினியரிங், இல்ல அஞ்சரை வருஷம் எம்பிபிஎஸ், இல்ல ஐந்து ஆண்டுகள் பிஎஸ்சி பிளஸ் எம்எஸ்சினா ஐந்து ஆண்டுகள் படிக்கணும். நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க படித்து முடித்த பிறகு எந்த துறை உச்சத்தில் இருக்கும், இப்போ உச்சத்தில் இருக்கிற துறை நீங்கள் படித்து முடி முடிக்கும் தருவாயில் டவுன் ட்ரெண்டாக கூட இருக்கலாம். ஆக அடுத்த இருபது ஆண்டுகளை ஆளப்போகும் தொழில்நுட்பங்கள் என்ன என்று பல வலைதளங்களில் திங்க் டேங்க் என்று சொல்லுவோம், இந்த சிந்தனை தொழிற்சாலைகள் அல்லது சிந்தனை தொட்டிகள் என்று தமிழ்ல சொல்லலாம். அப்படி இருக்கு. இந்த உலகத்தை அடுத்த இருபது ஆண்டுகள் ஆளப்போகும் தொழில்நுட்பங்கள் என்ன என்று பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலை பார்த்து அதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட் இருந்தா அதுதான் என்னோட கரியர் பாத், அதுதான் என்னுடைய எதிர்கால வாழ்க்கை என்று நீங்கள் தீர்மானித்தால் அது தொடர்பான படிப்புகள் பல உண்டு. அதில் ஏதாவது ஒன்றை எடுத்து நீங்கள் படிக்கலாம்.
சார், எனக்கு கணக்கு வரவே வராது, ஆனா நான் விமான வடிவமைப்பாளர் ஆகணும், முடியுமா? கணக்கே வராது, ஏர்கிராஃப்ட் டிசைனர் ஆகணுமா? முடியுமா? முடியும். கணக்கு படிக்காதவங்க ஐஐடியில படிக்க முடியும். தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? மேத்தமேட்டிக்ஸே படிக்காதவங்க, mathematics, if you don't take mathematics as a subject, still you can get a I I T degree. Do you know that? எத்தனை பேருக்கு யூசீடுன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது தெரியும்? பிளஸ் டூ முடித்தவர்கள் எல்லாம் இதை எழுதலாம். Under graduate common entrance examination and design, SEED, UCEED என்று ஒரு தேர்வு இருக்கிறது. அதே பிளஸ் டூல ஹிஸ்டரி படித்தவர்கள், காமர்ஸ் படித்தவர்கள், இல்லைன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாம் படிச்சுட்டு இல்லை சார் எனக்கு மேத்தமேட்டிக்ஸ்லாம் ரொம்ப வரல சார், ஏதோ மேனேஜ் பண்ணி பாஸ் ஆயிடுறேன் அப்படின்றவங்கெல்லாம் இந்த யூசீட் எக்ஸாம் எழுதினா எழுதுனீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிசைன் பிடெஸ் என்ற ஒரு படிப்பு இருக்கிறது. ஐஐடி பாம்பே, ஐஐடி டெல்லி என்று பல ஐஐடிகளில் இருக்கிறது. இதில் நீங்கள் டிசைன் படிப்பை படிக்கலாம். மேத்தமேட்டிக்ஸ் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி பல தவறான அபிப்பிராயங்களோடு நாம் இதுதான் வாழ்க்கை என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். உண்மை நிலவரம் வேறு என் நண்பர்களே. இது தொடர்பான பல காணொலி காட்சிகளை யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். பல மாணவர்கள் படிக்க வேண்டிய பல படிப்புகளை பற்றி என்னுடைய கலந்துரையாடல்கள் யூடியூப் காணொலிகளாக பல இருக்கின்றன. ஏறக்குறைய அறுபது காணொலிகள் கல்வி தொடர்பாக நான் பேசியிருக்கிறேன். கலாமை கொண்டாடுவோம் என்கிற தலைப்பில் கலாம் அவர்களோடு ஒன்றாக பணியாற்றிய மூத்த விஞ்ஞானிகளோடு நேர்காணல் நடத்தி அவரோடு ஒன்றாக பணியாற்றியவர்கள், அவருக்கு அடுத்த அறையில் தங்கியவர்கள், அவரோடு ஒன்றாக உணவருந்தியவர்கள் என்று பல விஞ்ஞானிகளை சந்தித்து உரையாடி, அதுவும் கலாமை கொண்டாடுவோம் என்கிற தலைப்பில் யூடியூப் காணொலிகளாக இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய தேர்வுகளுக்கு மத்தியில் உங்களுக்கு கைக்கு சிக்கும் கால துகள்களில் நேரம் கிடைக்கும் பொழுது அந்த காணொலிகளை நீங்கள் கண்டு அதிலிருந்து தெளிவு பெற உங்களை நான் அழைக்கிறேன். என்னுடைய பேச்சினுடைய நிறைவு பகுதியில் ஒரு கதை சொல்லலாமா சார்? ஒரு குட்டி கதை, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். என்ன மாதிரி ஒரு விஞ்ஞானி என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா, ஃப்ராக், தவளை பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? ஸ்கிரீன்ல இல்ல, நேர்ல. ஓ பரவாயில்ல. எல்லாமே இயற்கையோடு வா இயைந்த வாழ்க்கையை வாழ்கிற மாணவ மாணவிகள் கொண்ட பள்ளிக்கூடம் இது. வெறும் மரம் நடுறதோடு இல்லை, தவளையெல்லாம் பார்த்துருக்கீங்க. சரி, அவர் என்ன பண்ணாரா, எக்ஸ்பெரிமெண்ட் இதுதான். ஒரு தவளையை பிடிச்சார்.
ஸ்டவ்ல ஒரு பாத்திரத்துல தண்ணி சூடா இருக்கு. தவளையை பிடிச்ச விஞ்ஞானி கொண்டு வந்து பாத்திரத்தில் விட்டார். தவளை என்ன பண்ணியிருக்கோம்? என்ன பண்ணியிருக்கோம்? குதிச்சு ஓடி இருக்குமா? என்ன பண்ணியிருக்கோம்? என்ன சார் நீங்க ஏதாவது இது கூட சொல்ல மாட்டீங்க, நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட் நினைச்சேன். தவளை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவர் அந்த தண்ணியில போட்ட பிறகு தவளை துள்ளி வெளியே வந்தது. சார் நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தவளை சூப்பு எப்படி வைக்குதுன்னு சொல்லி தெரியும். அந்த விஞ்ஞானி என்ன பண்ணாருன்னா, ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டுட்டு அதே தவளையை போய் பிடிச்சார். இந்த தடவை பாத்திரத்துல வெறும் தண்ணி, சாதாரண நீர், அதுல தவளையை விட்டார். இப்ப தவளை என்ன பண்ணியிருக்கோம்? தண்ணியில இருந்திருக்குமா? தண்ணியில சும்மா இருந்திருக்குமா? தவளை ரொம்ப ஜாலியா ஸ்விம் பண்ணிட்டு ஒரு குத்துப்பாட்டை ஹம் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஸ்விம் பண்ணிட்டே வந்தோம். இப்பதான் சயின்டிஸ்ட் அவர் யாருங்கிறத ப்ரூவ் பண்றாரு. அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து ஸ்டவ்ல வைக்கிறார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எக்ஸ்பெரிமெண்ட் போயிட்டு இருக்குல்ல, பார்ப்போம். ஸ்டவ்ல வச்சாருன்னு சொல்றேனே தவிர ஸ்டவ்வை பொருத்துனாருன்னு சொல்றேன். அடுத்து செய்யறார், ஸ்டவ்வை பொருத்துறார், தீ எரியுது. என்ன நடந்தது? அவ்வளவு சீக்கிரம் கதை முடியாது. தண்ணி வெது வெதுப்பானது. இப்ப தவளை என்ன பண்ணிருக்கோம்? என்ன பண்ணிருக்கோம்? வெளியே வந்துட்டு இருக்குமா? இல்லைங்க. தவளைக்கு சாதாரண தண்ணீரை விட வெது வெதுப்பான தண்ணீர் நல்லா பிடிக்கும். சர்ச் பண்ணி பாருங்க கூகுள்ல. வெது வெதுப்பான தண்ணீர் ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப வெறும் குத்துப்பாட்டு தான் பாடுச்சு. இப்ப இடையில இடையில விசில் அடிச்சுட்டு பாட ஆரம்பிச்சு. தொடர்ந்து சிம்மில் இருந்த ஸ்டவ் ஃபுல்லுக்கு வருது, ஜுவாலை எரியுது, தண்ணி கொதிக்குது, டெம்போ ஏறுது. அடுத்து என்ன சார் ஆச்சு? என்ன நடந்திருக்கும் நண்பர்களே? தவளை ஜம்ப் பண்ணி அப்படி வெளியே வந்திருக்கோம்ல, வந்து ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லியிருக்கோம். அதானே யோசிக்கிறீங்க? இல்லை நண்பர்களே, ஆன்டி கிளைமாக்ஸ். என்ன நடந்தது தெரியுமா?
தவளை செத்து விட்டது. அப்படியா சார்? அதே தவளை தானே சார் ஃபர்ஸ்ட் நாள் வெந்நீர்ல போடும்போது ஜம்ப் ஆச்சு, அந்த தவளை தானே சார் இது? அந்த புத்தி எங்க சார் போச்சு? இப்ப ஏன் சார் அதுக்கு தெரியாதா? நண்பர்களே, இங்கிலீஷ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, கம்ஃபர்ட் ஜோன், கதகதப்பு மண்டலம். நல்லா இருக்கு. முதல்ல ஜில்லு அந்த நார்மல் தண்ணியில போடும்போது நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம். வெது வெதுப்பாகும்போது இன்னும் சூப்பரா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், அப்படி இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு நினைச்ச தவளை நாம் இந்த சூழ்நிலையிலிருந்து, இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்கிற புத்தி கூட இல்லாமல் செத்து போனது. நண்பர்களே, நம்ம கூட என்ன பண்றோம்? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன? பேஸ்புக்ல இன்னும் கொஞ்ச நேரம், வாட்ஸ்அப்ல இன்னும் கொஞ்ச நேரம், யூடியூப்ல இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன? என்ன அவசரம், என்ன அவசரம் கண்ணே சொல்லு. பாரத மாதா காத்துக் கொண்டிருக்கிறார், பாரத மாதா காத்துக் கொண்டிருக்கிறார் தேசிய கொடியை ஏந்தி கொண்டு. இமயமலையில் இருபது கிலோ துப்பாக்கியை வைத்துக் கொண்டு ராணுவ வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனது இளைஞர்களும் யுவதிகளும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் படித்து வந்து புதிய கண்டுபிடிப்புகளை தந்து இந்த தேசத்தை உயர்த்துவார்கள். ஆனால் இந்த தலைமுறை இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம். என் நண்பர்களே, ஏறக்குறைய அறுபத்தைந்து ஆண்டுகள் அல்லது எழுபது ஆண்டுகளில் நாம் சாகப் போகிறோம், செத்து சுண்ணாம்பாக போகிறோம். அதற்குள்ளாக நாம் என்ன சாதிக்க முடியும்? You need to use your time, talent and energy for this wonderful nation. My dear friends, உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் திறமையையும் தாலந்துகளையும் நேரத்தை நீங்கள் இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்துவீர்களா? எந்த துறையாக இருக்கலாம். You may become an engineer, you may be a doctor, you may be a politician, you may be an aristocrat, a businessman, a magnate, a politician, a superstar, a musician. Can you use your talent and time and energy for this wonderful nation? That's what the question I would like to bring to the table today. உங்களால் செய்ய முடியுமா? The Gen Z contributions in the development of this nation. பாரத மாதா இரண்டு கைகளை விரித்து, என் அன்பு மகளே, மகனே, நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்தி என்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாயா? நான் இன்னும் ஒரு வளரும் தேசமாகவே இருக்கிறேனே, என்னை என்று வளர்ந்த தேசமாக நீ மாற்றுவாய் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சில ஜெனரேஷன்லாம் சொல்லுவாங்க, டைப்ரைட்டர் ஜெனரேஷன் என்று ஒரு ஜெனரேஷன் சொல்லிக் கொண்டிருந்தது. நாங்கள் கம்ப்யூட்டர் ஜெனரேஷன் என்று இன்னொரு தலைமுறை சொன்னது. நீங்கள்லாம் டச் ஸ்கிரீன் ஜெனரேஷன், தொடு திரை தலைமுறை. இந்த touch screen generation Gen Z. நீங்கள் எந்த துறையை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுங்கள். எல்லோரும் சயின்டிஸ்ட் ஆகணும் என்ற தவறான புரிதலை நாம் விதைக்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் விஞ்ஞானியாக வேண்டும் என்ற உந்துதல் இருக்கிறதோ, உற்சாகம் இருக்கிறதோ, ஆற்றல் இருக்கிறதோ, விஞ்ஞானிகளாக மாறுங்கள், மருத்துவர்களாக மாறுங்கள். எந்த துறையில் வேண்டுமானாலும் களமாடுங்கள். ஆனால் தேசம், கண்ட்ரி is first, தேசம்தான் முதல் நிலை, பிறகு குடும்பம், பிறகு மற்ற காரியங்கள். ஆக என் அன்பு நண்பர்களே, நீங்கள் மிகச்சிறப்பான பங்களிப்பை இந்த தேசத்திற்கு செய்ய வேண்டும். இந்திய தேசம் வளர்ந்து வருகிறது. நாங்கள் எல்லாம் இரவு பகலாக களமாடி வருகிறோம். நான் ஒரு டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் என்று ஐபிஎஸ் சொல்வார்கள், அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானி. ஒரு மத்திய அரசாங்க அதிகாரி என்றால் ஒன்பது மணிக்கு வேலைக்கு செல்வார், ஐந்து மணிக்கு அவருடைய வேலை முடியும். எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. இரவு பகல் பால பாராமல் ஆராய்ச்சிகளில் நாம் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். என்னுடைய நாள் வழக்கமாக காலை காலை ஏழரை மணிக்கு துவங்குகிற என் நாள் இரவு ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் எனது ஆராய்ச்சி நீள்கிறது. வாரந்தோறும் வார நாட்கள் முழுவதும் சனி ஞாயிறுகளிலும் நாங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறோம். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்கும்போது நான் இங்கே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனது குழுவினர் தொடர்ந்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நீங்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும். இஸ்ரோ விஞ்ஞானிகள் உழைத்திருக்கிறார்கள், நாம் வெற்றியை பார்க்கிறோம். டிஆர்டிஓ நிறுவன விஞ்ஞானி, ராணுவ விஞ்ஞானிகள் உழைக்கிறார்கள், நாம் வெற்றியை பார்க்கிறோம். யார் உழைக்கிறார்களோ வெற்றி கதவு தட்டி உங்கள் வாசலில் காத்திருக்கும், ஜன்னல் தட்டி உங்களுக்கு ஹலோ சொல்லும். ஆக நீங்கள் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய தாளந்துகள் திறமையை இந்த தேசத்திற்காக பயன்படுத்த வேண்டும். இந்த தேசம் ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன்ஸ், எத்தனை நாடுகள் இருக்கு? How many countries are members of the United Nations? என்ன சார் கிளாஸ்ல தான் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு டாக்குன்னு கூப்பிட்டு வந்து டார்ச்சரை போடுறீங்களே sir. Hundred and ninety three countries are members of the United Nation. உலகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் உண்டு. அந்த இருநூறு நாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகள் தான் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினர்களாக இருக்கின்றன. இந்த நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளில் வெறும் ஏழு நாடுகள் தான் நவீன போர் விமானத்தை உருவாக்கும் திறமையை பெற்ற நாடுகள். அந்த ஏழு பேரில் இந்தியாவும் ஒன்று. உலகத்தின் ஆறு நாடுகள் தான் அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி தொழில்நுட்பத்தை கொண்டவை. அந்த ஆறு நாடுகளில் நமது பாரதமும் ஒன்று.
உலகத்தின் ஐந்து நாடுகள் தான் நவீன பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஏவுகணை தொழில்நுட்பம் கொண்ட நாடுகள். அந்த அஞ்சு பேர்ல நம்மளும் ஒருத்தர். உலகத்தின் நான்கு நாடுகள் தான் நிலவில் சாஃப்ட் லேண்டிங், மிருதுவாக தரையிறங்கி இருக்கின்றன. நால்வரில் நாமும் ஒருவர். Which is the fastest flying cruise missile? Sir, கேள்வி கேட்காத முன்னாடியே சொல்லிட்டோம்ல. Which is the fastest flying cruise missile? BrahMos. Somebody said that, right? BrahMos. Brahmaputra, Moskva நதிகளின் பெயர்களை இணைத்து உருவாக்கப்பட்ட பிரம்மோஸ் இன்றைய தேதியில் மிக வேகமாக பறக்கக்கூடிய ஏவுகணை. அந்த ஏவுகணை பிரம்மோஸ் பிதாமகன் என்று அழைக்கப்படுபவர் யார் தெரியுமா? நாகர்கோயிலை சார்ந்த டாக்டர் ஏ சிவதானு பிள்ளை, தமிழ் வழியில் படித்த தமிழர். ஆக உலகத்தின் அதிவேகமாக பறக்கக்கூடிய ஏவுகணைகளை இரண்டு நாடுகள் இணைந்து உருவாக்கியது. அந்த இரண்டு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கியது. கடைசியா ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இந்த பேச்சை முடிக்கலாமா? சோதனை. சயின்டிஸ்ட்னாலே சோதனை பண்ணுவோம் இல்லையா? ஒரு சயின்டிஸ்ட் தவளையை வச்சு ஒரு சோதனை பண்ணிட்டாரு. நம்ம இப்போ ஒரு ஒரு கம்யூனிட்டி எக்ஸ்பெரிமெண்ட் என்கிற சமுதாய சோதனையை பண்ணுவோம். பிரம்மோஸ் மிக வேகமாக பறக்கக்கூடிய ஏவுகணைன்னு சொன்னோம் இல்லையா? எவ்வளவு வேகமா பறக்கும்? சார் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டார் மார்க் போட்டு சொல்லுவீங்களா இல்லையா? எவ்வளவு வேகமாக பறக்கும்? அதுதான் இப்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். நான் என்ன சொல்லுவேன்? வணக்கம்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். இந்த வணக்கம்ன்ற வார்த்தை ஸ்பீக்கர்ல இருந்து உங்க காதுக்கு எவ்வளவு வேகமா வந்ததுன்றத கவனிச்சு நீங்க எனக்கு சொல்லணும். புரியுதா? புரியுதுங்களா? புரியாதவங்க கை தூக்குங்க. ஓ, எல்லாருக்கும் புரியுது. ஆ, இப்ப வணக்கம் நான் சொல்லுவேன். ஞாயிற்றுக்கிழமை காதை யார் துடைக்கலையோ தொடச்சி வச்சுக்கோங்க. மூணு, ரெண்டு, ஒன்று. வணக்கம். என்ன சார் இப்படின்றதுக்குள்ள வந்துருச்சு? எவ்வளவு வேகமா வந்தது? யாராவது பதில்? சரி, எவ்வளவு வேகமா வந்ததுன்னு பதில் சொல்ல முடியல. ஆனா எவ்வளவு வேகமா வணக்கம்ன்ற வார்த்தை காற்றுல பறந்து நம்ம காதுக்கு வந்ததுன்றத உணர முடிஞ்சுதா? உணர முடிஞ்சது இல்லையா? அது போதும். இந்த வணக்கம்ன்ற வார்த்தை காற்றில் எவ்வளவு வேகமாக வந்ததோ அதை விட மூன்று மடங்கு வேகமாக பறக்கக்கூடியது பிரம்மோஸ் ஏவுகணை. அதை உருவாக்கிய தேசம் இந்திய தேசம். நண்பர்களே, என் அன்பு நண்பர்களே, நீர்த்து போகாத நம்பிக்கைகளோடும் தீர்ந்து போகாத திறமைகளோடும் நீங்கள் கவசமேந்தி வாள் வீசி களமாடி வாகை சூட வாழ்த்துகிறேன். உள்ளுக்குள் உழல்கின்ற உங்கள் கற்பனைகள் உயிர் பெறுக, சொல்லுக்கு சிக்காத உங்கள் சொப்பனங்கள் மெய்ப்படுக என்று அப்துல் கலாம் அவர்கள் சார்பில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
On behalf of my school, I extend a hearty thanks to you, sir.